sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு வளர்பிறை அஷ்டமி, அதனால ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்குறது மேஷராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். கடன் தொல்லைகள் இருப்பவர்கள், திருமண தோஷம் இருப்பவர்கள் மற்றும் வியாபாரத்தில் நஷ்டப்படுபவர்கள் வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை இன்றைய நாளில் வணங்கலாம். இன்னைக்கு மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல், அப்புறம் அம்மா வீட்டில இருந்து வர வேண்டிய பண பாக்கிகள், இந்த மாதிரி ஏதாவது பண பிரச்சனைகள் இருந்தால் அதை இன்றைய நாளில் முயற்சி செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தில் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். ஒரு சிலருக்கு இன்று நல்ல செய்திகள் வரும். மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் சனிக்கிழமை நவகிரகத்தில் சனி பகவானுக்கு தீபம் ஏற்ற பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு நல்ல ஒரு நிவர்த்தியாக அமையும். மிதுன ராசி நேயர்கள், இன்றைய நாளில் சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு மன கஷ்டங்கள் எதுவும் இல்லை. இன்றைய நாளில் இந்த சந்திராஷ்டம தினத்தில், அதுவும் அஷ்டமி திதியில் அவசியம் பைரவருக்கு தீபம் ஏற்றி வெற்றிலை மாலை சாற்றலாம். அகோர வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் மிகவும் விசேஷம். மிதுன ராசி அன்பர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று மகர ராசியில் இருப்பது அஷ்டமி திதியில் பெண்கள் குறிப்பாக இன்றைய நாளில் தங்கம் வெள்ளி வாங்குவது அதிர்ஷ்டத்தை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு மனதளவில் எந்த விதமான குறையும் இருக்காது. அரிசி தானம் செய்வது நல்லது. மன சஞ்சலங்கள் தீரும். கடகராசி அன்பர்கள், ராசியில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் சந்திரன். இந்த மாதிரியான ஒரு கிரக நிலைகளில் இன்றைய நாளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளில் வெற்றிகள் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். கடகராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே மன அமைதியும் நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாளாகவும் அமைகிறது.
சிம்மராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு குதூகலமான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன சஞ்சலங்கள் நீங்கி மனதில் நல்ல தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்றைய நாளில் சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நண்பர்களால் உதவிகள் உண்டு. இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் கைக்கு வந்து சேரும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரம் குடும்ப சண்டைகள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாகவே அமைகிறார். இன்று அன்னதானங்கள் செய்வது நல்லது. இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய உங்களினுடைய முயற்சிகள் வெற்றி அடையும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை எடுக்கலாம். சனிக்கிழமை அஷ்டமி திதியில் இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. பைரவருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் சிறப்பை தரும். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள், கணவன் மனைவி உறவு சுமூகமாகவே அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் மாறும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதனால் விரய செலவுகள் அதிகமாகவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த பண உதவி கைக்கு வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்கள், காதல் வாழ்க்கையில் சில திருப்பங்கள் ஏற்படும். புதிய நட்புகளால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். திருமண யோகங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் வரும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினால் சில மாற்றங்களை உங்களினுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். காதல் வாழ்க்கையில் திருப்தியும் திருமண யோகங்களும் கைகூடும். இன்றைய நாளில் சனிக்கிழமை பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது. கருடன் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றலாம். மகர ராசி அன்பர்கள், சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வதனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மன சஞ்சலங்களும் சற்று இருக்கலாம். இருந்த போதிலும் இன்றைய நாள் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். இரண்டாம் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று பணவரவு உண்டு. புதிய முயற்சிகள் வெற்றி அடையும்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கலாம். பல ஆண்டுகளாக இருந்து வந்த போராட்டங்களிலிருந்து உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். கும்பராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மாற்றங்களை உண்டு செய்யும். கும்பராசி அன்பர்கள், இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு நன்மைகள் வரும். மீனராசி நேயர்கள், பெண்களுக்கு குறிப்பாக உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பது உங்களினுடைய குழந்தைகளால் உங்களுக்கு சற்று மன உளைச்சல் ஏற்படலாம். ஆறாம் இடத்திற்கான சூரிய பகவான் துலாம் ராசியில் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே கணவன் மனைவி மற்றும் குழந்தைகளினால் குடும்ப வாழ்க்கையில் சில குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தையும் மற்றும் அஷ்டமி திதியான இன்று பைரவரை வணங்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
அஷ்டமி திதியில் ராகு காலத்தில் எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றுவது எந்த மாதிரியான பலனை தரும்?
இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறதே பைரவருக்கும் மற்றும் துர்கைக்கும் ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாள். இப்போ பைரவருக்குன்னு எடுத்துக்கும் போது இன்னைக்கு சனிக்கிழமை. ஸோ சனி வாரத்தில் வரக்கூடிய அஷ்டமி திதியில வீரபத்ரருக்கு பொதுவாக விசேஷம். அதே மாதிரி சனிக்கிழமை அஷ்டமி திதியில பைரவருக்கும் பண்ணலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை இருக்கும். அதனால இந்த அஷ்ட பைரவர்னு சொல்லக்கூடிய எட்டு பைரவர்ல இன்னைக்கு இந்த சனிக்கிழமை அஷ்டமியில ஆஹ் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரும் கால பைரவரும் ரொம்ப விசேஷம் நம்ம வணங்குறது. பொதுவா துர்கா அஷ்டமின்னு சொல்றோம் இல்லையா, அதுல எலுமிச்சம்பழ மாலை சாத்தி, ஏன்னா துர்கை வந்து ஒரு முப்பத்தி இரண்டு வகையான துர்கை வந்து உண்டு. அதுல இந்த லவண துர்கை அப்படிங்கிறது, இந்த எலுமிச்சம்பழத்துல தீபம் ஏற்றுவது வந்து லவண துர்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பொதுவா எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் நம்மளை விட்டு போறதுக்கு எலுமிச்சம்பழம் வந்து அதுக்கு அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்லுவோம். அதுக்கு அந்த சக்தி இருக்கு. ஒரு க நெகட்டிவை வந்து எடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ இந்த எலுமிச்சம்பழத்தில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி நம்மளை விட்டு அ- அகலுவதற்காக ஏற்றுகிறோம். ஸோ அஷ்டமியில துர்கைக்கு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைவெளியில இந்த அஷ்டமி திதி ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த எட்டாவது நாள்ல இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைவெளியில துர்கைக்கு அந்த எலுமிச்சம்பழ தீபம் போடும் பொழுது நமக்கு நினைச்ச காரியம் வெற்றி அடையும். இன்றைக்கு அந்த மாதிரி அது சனி வாரத்துல வந்திருக்கு. அதனால இன்னைக்கு பைரவருக்கு வெத்தலை மாலை போடலாம், வீரபத்ரருக்கும் வெத்தலை மாலை போடலாம். என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.